இந்த இடத்துல આજ வீர நம்ம ஹைட் வந்தாலே ஏறிடற சாவை சரி मारார் அன்னை பாவானை நடுவேல நவுளியே பெரிய அறிவுண்ட வீரர்களா உள்ளிடுகிறார்கள் ये बड़े बड़े होटल घंटे घंटे घर में ताली घर में हाली ये घर घर पर हाली ये बाहर हाली घर में इज्जत लगा चेहरे पर निकल निकल घर में इज्जत लगा आठ घंटे के हाल क्या अभी भी के घर में लगा यूं क्या बाबा ये घर बिना बिना ये इंसीनम अच्छा घंटे से नहीं ना किया घर में इज्जत लगा घर में इज्� இந்த ராமர் ஜீதேரி ரவிக்கிங்க மேரே தாழியின் முதலா வரத்திற்கு இந்த கதிரான குடி நண்பர்களை சந்திக்க நாங்கள் வந்து இருக்கின்றார் இந்த கதிரான குடி பஞ்சாயத்து எல்லாரோட காடுகின் தலைவர் ஆவர் இளைஞர்கள் சிறந்தார கேளார் சிறந்தான் ஆரвина சிறந்துவிடை கேளார் சீக்கிரம் மாடு வந்து பாடு மாடு மாடு வந்து பாடு